எல்லாருக்கும் வணக்கம். நான் omprakash பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும்.
இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில மாற்றத்தை கொடுக்கக்கூடிய தசாபுக்திகள் என்னென்ன, என்ன தசை உங்களோட வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொடுக்கும், உங்களோட வாழ்க்கையை தலைகீழா மாற்றும் அப்படின்ற விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். அதாவது இந்த தசை நடந்துச்சுன்னா கண்டிப்பா உங்களோட வாழ்க்கை ஒரு பொற்காலம் அப்படின்னே சொல்லலாம். சரி, அப்படிப்பட்ட தன்மைகள் எந்தெந்த கிரகங்கள் தனுசை பொறுத்த வரைக்கும் தரும், தனுசு ராசி அல்லது லக்னத்துல பிறந்தவங்களுக்கு இந்த பலன்கள் கண்டிப்பா பொருந்தும் அப்படின்னு சொல்லலாம். சரி, முதல்ல வந்து பாத்தீங்கன்னா தசாபுக்திக்கு ஏன் நம்ம முக்கியத்துவம் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாங்க ஃபர்ஸ்ட். ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஏற்ற இறக்கங்களை தீர்மானிக்கிறது தசாபுக்திகள் மட்டும்தான். காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, உங்களோட ஜாதகத்துல 9 கிரகங்கள் மனிதனுக்கு வந்து 120 ஆண்டுகளா பிரிச்சு கொடுத்துருக்காங்க. 9 கிரகங்களுக்கும் தசாபுக்தி அடிப்படையில் 120 வருஷங்கள் பிரிச்சு கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த 120 வருஷத்தை சரிசமம் இல்லாத பங்குகளா 9 கிரகங்களுக்கு கொடுத்து அந்த சில குறிப்பிட்ட வருடங்கள் நம்ம குறிப்பிட்ட கிரகங்களுடைய ஆளுமையின் கீழே வரும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு கேதுவுக்கு 7 வருஷமும், சுக்கிரனுக்கு 20 வருஷமும், சூரியனுக்கு 6 வருஷமும், சந்திரனுக்கு 10 வருஷமும், செவ்வாய்க்கு 7 வருஷமும், இப்படி பிரிச்சு ஒரு ஒரு கிரகத்துக்கும் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ அப்படிப்பட்ட தன்மையில எந்த கிரகங்களுடைய தசாபுக்திகளும் உங்களோட ஜாதகத்துல நீங்க பிறக்கும் போது ஒரு 20 வயதுல இருந்து 50 வயதுக்குள்ள வருது அப்படின்றது முக்கியமா நீங்க பார்க்கணும். ஏன்னா ஒரு மனிதன் வாழ்க்கைய அனுபவிக்கக்கூடிய காலகட்டங்கள், வாழ்க்கையில சம்பாதிக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த 20ல இருந்து 50 வயதுக்குள்ளதான். சரிங்களா? அதுக்குள்ளதான் வந்து வாழ்க்கையில அவன் சம்பாதிப்பான், சேர்த்து வைப்பான், சந்தோஷமா இருப்பான். எல்லாமே வந்து இந்த காலத்துல நடக்கும். குடும்பம், திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், சம்பாதிக்கிறது எல்லாமே வந்து இந்த வயதுல தான் நடக்கும். சரிங்களா? அந்த வயதுல வரக்கூடிய தசாபுக்திகள் ரொம்ப முக்கியமான ஒரு தசைகளா பார்க்கணும். ஏன்னா நீங்க 50 வயதை கடந்து தசாபுக்தி நல்ல ஒரு தசை வந்தா அதனால ஒரு பிரயோஜனம் கிடையாது. அதே மாதிரி சின்ன வயசு, அதாவது ஒரு 15 வயசுக்குள்ள நல்ல தசை முடிஞ்சிச்சுனாலும் அதனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. சரிங்களா? ஸோ அந்த 20ல இருந்து 50 வயதுக்குள்ள உங்களுக்கு என்ன தசை வருதுன்னு முக்கியமா நீங்க பார்க்கணும். அதே மாதிரி 9 கிரகங்கள்ல 9 கிரகமே வலுவா இருக்கணும்னு அர்த்தம் கிடையாது. சரிங்களா? ஒரு 2-3 கிரகங்கள் வலுவா இருந்து அந்த தசை உங்களுக்கு சரியான ஒரு வயதுல வந்தாலும் கண்டிப்பா உங்க ஜாதகம் ஒரு யோக ஜாதகம் தான். ஸோ அதை வச்சு நீங்க வாழ்க்கையை கண்டிப்பா ஓட்ட முடியும், செட்டில் ஆக முடியும், நல்ல ஒரு வசதி வாய்ப்புகளை பார்க்க முடியும், உங்களோட வாழ்க்கையை நீங்க அமைச்சிக்க முடியும். அதுதான் முக்கியமான விஷயம். சரி வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். தனுசு ராசி அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா குரு பகவான். தனுசு ராசி காலபுருஷனுக்கு பாக்கியஸ்தானமா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் தனுசுல மூலம் 4 நட்சத்திர பாதங்களையும், பூராடம் 4 நட்சத்திர பாதங்களையும், உத்திராடம் முதல் நட்சத்திர பாதத்தையும் கொண்டுள்ள ஒரு ராசி தான் இந்த தனுசு ராசி. நான் சொல்லக்கூடிய இந்த பலன்கள் தனுசு ராசி அல்லது லக்னத்துல பிறந்த இருவருக்குமே இந்த பலன்கள் வந்து பொருந்தும் கண்டிப்பா.
முதல்ல வந்து இந்த கேது தசை, அதாவது மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எடுத்தெடுப்புல முதல்ல வரக்கூடிய தசை கேது தசை தான். அடுத்து சுக்கிர தசை வரும், அடுத்து சூரிய சந்திர செவ்வாய் இப்படி வரும் தசாபுக்திகள் ஒரு ஆர்டரா வரும். சரிங்களா? ஸோ இதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா 20ல இருந்து 50 வயதுக்குள்ள உங்களுக்கு வந்து வரக்கூடிய தசைகள்ல முக்கியமா தனுசை பொறுத்த வரைக்கும் எந்த கிரகம் யோகத்தை செய்யும்னு சொல்லிட்டு நம்ம முக்கியமா பார்க்கணும். ஏன்னா மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கேது தசை முதல் தசையாகவும், பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சுக்கிர தசை முதல் தசையாகவும், உத்தர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சூரிய தசை முதல் தசையாகவும் வரும். சரிங்களா? ஸோ அப்படி இருக்கின்ற தன்மையில உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த நான் சொல்லக்கூடிய இந்த கிரகங்கள்ல 2-3 கிரகங்கள் வலுவா இருந்தாவே கண்டிப்பா நீங்க வாழ்க்கையில கண்டிப்பா அடுத்த கட்டத்துக்கு போவீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. உங்களால கண்டிப்பா இந்த தசை உங்களோட வாழ்க்கையில நடக்கும்போது கண்டிப்பா வெற்றி பெற முடியும். அல்லது இந்த புக்திகள் உங்களோட வாழ்க்கையில வரும்போது கண்டிப்பா நீங்க வெற்றி பெற முடியும், கஷ்டத்துல இருந்து வெளியே வர முடியும், வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டத்துக்கு போக முடியும், உங்களுக்கு தேவையான உங்களால அமைச்சிக்க முடியும். அதுதான் முக்கியமான விஷயம். சரி, முதல்ல தனுசை பொறுத்த வரைக்கும் எந்த கிரகம் நல்லது பண்ணும் அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல வந்து உங்க லக்னாதிபதி அல்லது ராசின்னு சொல்லப்படக்கூடிய குரு தான். முதல் தர யோகாதிபதி குரு மட்டும்தான். சரிங்களா? இந்த குரு தான் வந்து உங்களோட வாழ்க்கையில நல்ல விஷயங்களை அதிகமா செய்வார். உங்களுக்கு ஒரு சரியான வயதுல நீங்க தனுசு லக்னத்துல பிறந்து சரியான ஒரு வயதுல குரு தசை வந்துச்சுன்னா கண்டிப்பா உங்களால உங்களோட சுய மரியாதையை காப்பாத்திக்க முடியும். உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அங்கீகாரத்தை உங்களால பெற முடியும். சமுதாயத்துல உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பெயர் புகழ் அந்தஸ்தை குரு நிச்சயமா அமைச்சு கொடுப்பார். அதே மாதிரி நல்ல ஒரு தொழில், நல்ல ஒரு உத்தியோகம் கண்டிப்பா கிடைக்கும். திருமண வாழ்க்கை, புத்திர பிராப்தம் எல்லாமே இந்த குரு அமைச்சு கொடுப்பார் சரியான ஒரு வயதுல குரு தசை வரும்போது. அதோட மட்டும் இல்லாம இந்த குரு 4ஆம் வீட்டிற்கும் அதிபதியா வர்றார். சரிங்களா? அப்படி இருக்கின்ற தன்மையில நல்ல ஒரு கல்வியை கொடுப்பார், நல்ல ஒரு படிப்பை கொடுப்பார். ஏன்னா நான் சொல்லக்கூடிய இந்த பலன்கள் நீங்க வயதிற்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கணும். சரிங்களா? வயதிற்கு ஏற்ற மாதிரி இந்த பலன்கள் நடக்கும். ஸோ 4ஆம் வீட்டுக்கு அதிபதியா வரும்போது நல்ல ஒரு கல்வியை கொடுப்பார், நல்ல ஒரு உத்தியோகத்தை கொடுப்பார், நல்ல ஒரு வீடு மனை வாகன வசதியை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். ஸோ அப்போ எல்லாமே இந்த குரு தசை கண்டிப்பா கொடுக்கும். அதே மாதிரி இந்த ஜாதகர் வாழ்க்கையில எல்லாத்தையும் அனுபவிப்பார். அதுதான் முக்கியமான விஷயம். ஒரு சுகபோகமான ஒரு வாழ்க்கையை குரு கண்டிப்பா கொடுப்பார். அது மட்டும் இல்லாம இந்த குரு தசையில வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு எல்லாமே கிடைக்குங்க. வாழ்க்கையில இந்த மனிதன் ஒரு சந்தோஷத்தினுடைய உச்சியில கண்டிப்பா போவார். குரு உங்க ஜாதகத்துல நல்லா இருந்தார் அப்படின்னா அவருடைய தசை சரியான ஒரு வயதுல வரும்போது கண்டிப்பா இந்த முதல் தர யோகம் கண்டிப்பா வேலை செய்யும். ரெண்டாவது யார் நல்லது பண்ண கடமைப்பட்டவர் அப்படின்னு பார்க்கும்போது தனுஷை பொறுத்த வரைக்கும் சூரியன் தான். 6 வருஷம் தாங்க சூரியனுடைய தசை. ஆனாலும் அந்த 6 வருஷத்துல இந்த குரு தரக்கூடிய, இந்த 16 வருஷத்துல குரு என்ன தராரோ அதை வந்து வெறும் 6 வருஷத்துல சூரியன் கொடுத்துட்டு போயிடுவார். அடுத்த யோகாதிபதி இவர் தான். ஏன்னா உங்க லக்னத்துக்கும் ராசிக்கும் பாக்கியாதிபதி, அதாவது 1, 5, 9 இந்த திரிகோணாதிபதினு சொல்லப்படக்கூடிய லக்னாதிபதி, 5ஆம் அதிபதி, பாக்கியாதிபதி, இவங்க தசைகள் வரும்போது நிச்சயமா வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கும். அதுலயும் குறிப்பா பாக்கியாதிபதி தசை ஒருத்தர் நடக்கும்போது கண்டிப்பா எல்லா விதமான சகல பாக்கியங்களும் அவனுக்கு கண்டிப்பா கிடைக்கும். குறிப்பா தந்தை, தந்தை வழி பூர்வீகம், பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
அதோடு மட்டும் இல்லாம நல்ல ஒரு உத்தியோகத்தை கொடுப்பார் இந்த சூரியன். குறிப்பா அரசு சார்ந்த வழியில ஒரு ஏற்றம், அரசாங்கத்தின் மூலமா அனுகூலமான பலன்கள், அரசு வேலை கிடைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை இந்த சூரியன் கண்டிப்பா உறுதிப்படுத்துவார். அதே மாதிரி பெண்களா இருந்தீங்கன்னா அந்த பெண்களுக்கு அந்த புத்திர பாக்கியம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த புத்திர பாக்கியம், அதாவது பாக்கியாதிபதி வலுவா இருக்கணும் பெண்களுக்கு. அப்பதான் அவங்களால எல்லா விதமான பாக்கியத்தையும் பெற முடியும். ஸோ அப்ப குழந்தை பாக்கியமும் ஒரு பெண்ணுக்கு முக்கியமான விஷயம். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது பெண்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் இந்த சூரியன் கண்டிப்பா கொடுப்பார் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம பிறக்கக்கூடிய குழந்தை, அதாவது குழந்தை பிறந்ததுக்கு பிறகு வாழ்க்கையில ஒரு ஏற்றத்தை இந்த சூரியன் வந்து கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்படிப்பட்ட தன்மையில இரண்டாம் பட்சமா சூரியன் வந்து தனுசு லக்னத்துக்கு வரார். ஸோ இவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் கண்டிப்பா அந்த 6 வருஷமா இருந்தாலும் கூட இந்த சூரிய தசை 6 வருஷத்துல நிறைய யோகங்கள், நல்ல ஒரு அசூர ஒரு வளர்ச்சி, <clears throat> நிலைத்த நீடித்த வளர்ச்சியை கொடுக்கும். அதுதான் முக்கியமான விஷயம் சூரியன் தரக்கூடிய வகையில. அதற்கடுத்து யார் அப்படின்னு பார்க்கும்போது அதற்கடுத்து செவ்வாய். செவ்வாய் வந்து உங்க லக்னத்துக்கும் ராசிக்கும் 5ஆம் அதிபதி, பூர்வ புண்ணியாதிபதியா வருவார். செவ்வாய் மட்டும் வலுத்தார் அப்படின்னா கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு புத்திர பிராப்தம் கொடுப்பார். சூரியனும் புத்திர பாக்கியத்தை கொடுப்பார், செவ்வாயும் கொடுப்பார். ஏன்னா 5ஆம் அதிபதி, சரிங்களா? இந்த செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா 5ஆம் அதிபதியாகவும் வருவார், 12ஆம் அதிபதியான விரையாதிபதியாகவும் வருவார், சரிங்களா? 2 இடத்துக்கு ஆதிபத்தியம் பெற்றவரா தனுசுக்கு வருவாருங்க. ஸோ அப்ப இரட்டை ஆதிபத்தியம் பெறும்போது 5ஆம் இடத்துல இருக்கும்போது பூர்வீக சொத்துக்கள் நிறைய கண்டிப்பா கிடைக்கும் ஜாதகருக்கு. பூர்வீகத்துல ஒரு அனுகூலம் கண்டிப்பா கிடைக்கும். நான் சொல்றது செவ்வாய் வந்து பாபர்களோடு சேராம நல்ல ஒரு நிலையில இருக்கணும். அப்படி இருந்தா கண்டிப்பா யோகத்தை செய்வார், சரிங்களா? மாறாக சனியோடையோ ராகுவோடையோ அல்லது கேதுவோடையோ அல்லது சூரியனோட சேர்ந்திருந்தாலும் தவறுதான் செவ்வாய், சரிங்களா? சோ அப்ப தனித்தோ அல்லது குருவோடையோ அல்லது சுக்கிரனோடையோ இணைவு பெற்றிருக்கும் போது இந்த செவ்வாய் தசை ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை அந்த ஜாதகருக்கு கொடுக்கும். அப்ப என்ன பண்ணும்? பூமியால் லாபம், பூமி மனை கண்டிப்பா இருக்கும், நிலப்புலன்கள் கண்டிப்பா ஜாதகர் சேர்த்து வைப்பாருங்க. 1க்கு 2 வீடே கட்டுவாருங்க. நல்ல ஒரு தொழில், நல்ல ஒரு உத்தியோகம் கண்டிப்பா கிடைக்கும். குறிப்பா இந்த செவ்வாய் சம்பந்தப்பட்ட மருத்துவம், விளையாட்டு, சிவில் இன்ஜினியரிங், கட்டிடம் சம்பந்தப்பட்ட துறையில, நல்ல ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட துறையில நல்ல ஒரு நிலைமைக்கு வருவார். அதே மாதிரி 10ஆம் இடம் தொடர்பு கொள்ளும் போது பாத்தீங்கன்னா இந்த யூனிஃபார்ம் சர்வீஸ்ல நல்ல ஒரு நிலைமைக்கு வர்றது, அதிகாரம் மிக்க ஒரு பதவியில போய் அமர்றது, இந்த மாதிரியான விஷயங்களை கண்டிப்பா செவ்வாய் கொடுப்பாருங்க. செவ்வாய் நல்ல ஒரு வலுவான ஒரு நிலையில இருக்கும்போது இந்த செவ்வாய் தசையும் இந்த ஜாதகருடைய வாழ்க்கையில ஒரு ஏற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து 12ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தனுசு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சொந்த ஊரை விட்டு வெளியூர் போயிட்டு வெளிநாடு போயிட்டு அங்க வந்து பிழைக்க வைப்பார், சம்பாதிக்க வைப்பார், நல்ல ஒரு உயர்வான நிலைக்கு கொண்டு வருவார். அதாவது பூர்வீகத்தை விட்டு வெளியே போக வைப்பார் இந்த செவ்வாய். அது மட்டும் இல்லாம இந்த ஜாதகர் வந்து பாத்தீங்கன்னா பயணங்கள் அதிகமா மேற்கொள்வார், தனிமை விரும்பிய ஜாதகர் வந்து இருப்பாருங்க. அதோடு மட்டும் இல்லாம <clears throat> ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட துறை நல்லாவே வருங்க. குறிப்பா இந்த கடல் தாண்டி வெளியூர் போறது, வெளிநாடு போறது, அங்கேயே செட்டில் ஆகுறது, இந்த மாதிரி அமைப்புகள் இந்த ஜாதகர்களுக்கு கண்டிப்பா சரியா வரும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ஜாதகர் வந்து நல்ல ஒரு செலவாளியாகவும் இருப்பார். 12ஆம் இடம் விரயத்தை குறிக்கின்ற இடமும் கூட. சோ அந்த இடத்துல செவ்வாய் அமரும் போது கொஞ்சம் பண விரயங்களையும் வீண் செலவு செய்கின்ற நபராகவும் அந்த ஜாதகரை வந்து அது வந்து உருவாக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இவங்க கிட்ட ரகசியங்கள் அப்படின்றது கொஞ்சம் அதிகமாவே இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கலாம்.
அதற்கடுத்து இந்த 3 கிரகத்தை பார்த்தாச்சு. அதற்கடுத்து யார் அப்படின்னு பார்க்கும்போது நாலாவதா சனி வருவாருங்க. சனி வந்து குருவுக்கு சமமான ஒரு கிரகம் தான். அப்போ 2ஆம் வீட்டிற்கும் 3ஆம் வீட்டிற்கும் ஆதிபத்தியம் பெற்ற கிரகம். நீங்க தனுசு லக்னத்துல பிறந்து உங்களுக்கு வந்து சனி தசை ஒரு சரியான ஒரு பருவத்துல வருது அப்படின்ற பட்சத்துல, சனி உங்க ஜாதகத்துல நல்லா இருக்கின்ற பட்சத்துல இந்த சனி தசையில கண்டிப்பா குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் மனஸ்தாபங்கள் கண்டிப்பா சரியாகும். நல்ல ஒரு வருமானம் வருங்க. எப்பவுமே 2ஆம் அதிபதி தசை 11ஆம் அதிபதி தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா எப்படி இருந்தாலும் வருமானம் வரும் கைக்கு. அதே மாதிரி 8ஆம் அதிபதி தசை நடந்தாலும் மறைமுகமான வழியில வருமானம் வரும். இதெல்லாம் பணபரஸ்தானங்கள், சரிங்களா? சோ இந்த கிரகங்களுடைய தசைகள் வரும்போது கண்டிப்பா நல்ல ஒரு வருமானத்தை அதை வந்து கொடுத்தே தீரும். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது சனி நல்லா இருந்தாருன்னா கண்டிப்பா சனி தசையில உங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதார ஏற்றம், பொருளாதார வளர்ச்சி, குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறது, அனுகூலமான விஷயங்கள் நடக்கிறது, இது எல்லாத்தையும் சனி பகவான் கண்டிப்பா செய்வார் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து சனி பகவான் வந்து 3ஆம் இடத்துக்கும் அதிபதியா வருவார். ஜாதகர் எடுத்த காரியத்துல வெற்றி கொள்வார். 3ஆம் இடம் வெற்றி ஸ்தானம், சரிங்களா? நீங்க எந்த இடத்துல, அதாவது எந்த ஒரு விஷயத்தை நீங்க செஞ்சாலும், எந்த இடத்துல நீங்க இருந்தாலும் அந்த இடத்துல நீங்க வந்து உங்களுக்கான ஒரு அங்கீகாரத்தையும் உங்களுக்கான பெயரை உருவாக்கிப்பீங்க. நீங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா ஒரு 10 பேருக்கு 15 பேருக்கா தெரிஞ்சிருக்கும். இருக்கிற இடத்துல நீங்க ஒரு புகழ்பெற்ற ஒரு நபரா கண்டிப்பா இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம சனி கொடுக்கின்ற விஷயங்கள் நிலையான விஷயமா இருக்கும். நீடித்த நிலையான விஷயங்களை சனி கொடுப்பார். அதுதான் முக்கியமான விஷயம். குருவுக்கு அடுத்து சனிதான். சோ அந்த வகையில பார்க்கும்போது சனி தசையும் உங்களோட வாழ்க்கையில 4ஆம் பட்சமா சனி வராருன்னா, அதனால சனி வந்து நல்லா இருக்கும் போது கண்டிப்பா தனுசு லக்னத்திலும் பிறந்தவங்களுக்கும் சரி, தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கும் சரி, நல்ல ஒரு யோகத்தை கண்டிப்பா செய்யும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்ப நான் சொன்ன கிரகங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்க ஜாதகத்துல வலுவா இருக்கணும், தனிச்சு இருக்கணும், எந்த ஒரு பாபருடைய தொடர்பும் இல்லாம இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் இந்த கிரகங்கள் நன்மையான விஷயங்களை கொடுக்கும். அது முக்கியமா நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எனக்கு சனி தசை நடக்குது, எனக்கு செவ்வாய் தசை நடக்குது, எனக்கு சூரிய தசை நடக்குது, ஆனா நல்ல விஷயம் நடக்கல, தலைகீழா இருக்கு சார் நீங்க சொல்ற பலன்கள் எல்லாமே அப்படின்னு சொல்லி எனக்கு கேட்டீங்கன்னா இதுதான் விஷயம். கண்டிப்பா அங்க செவ்வாய் வந்து ஏதோ ஒரு வகையில பாதிக்கப்பட்டிருப்பார், சனி ஏதோ ஒரு வகையில பாபங்களை தொடர்பு பெற்றிருப்பார், சூரியன் கண்டிப்பா கெட்டு இருப்பார், சரிங்களா? சோ இதை நீங்க உத்து கவனிக்கணும். ஒரு நல்ல ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதி, 5ஆம் அதிபதி, பாக்கியாதிபதி நல்லா இருப்பாங்க. கண்டிப்பா அவன் நல்லா இருந்தாவே அந்த மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா பிறந்ததுல இருந்து இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனை இல்லாம வாழ்க்கையை வந்து ஓட்டுவான். இதுல வந்து லக்னாதிபதி நல்லா இருந்து பாக்கியாதிபதி நல்லா இருந்து 5ஆம் அதிபதி கெட்டு இருந்தா கொஞ்சம் வாழ்க்கையில ஏற்ற இறக்கங்கள் இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி லக்னாதிபதியும் 9ஆம் அதிபதி ரெண்டு பேருமே கெட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பா வாழ்க்கையில கஷ்டப்படுவான். அதுதான் முக்கியமான விஷயம். இதுல 1, 5, 9 திரிகோணங்கள்ங்க. இதுல எதுனா ஒரு கிரகம் வலுவா இருந்தாலும் அவன் வாழ்க்கையை ஓட்டுருவான். ஒன்றுக்கும் மேற்பட்ட கிரகங்கள் வந்து இந்த இடத்துல கெடும் போதுதான் அவன் வாழ்க்கையில கஷ்டப்படுவான் அப்படின்னு சொல்லலாம். சரி, நான் இப்ப சொன்ன எல்லா கிரகங்களும் பாத்தீங்கன்னா, அதாவது 4 கிரகத்தை பத்தி நான் சொன்னேன், சரிங்களா? முதல்ல வந்து குரு, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சூரியன், அடுத்து செவ்வாய், அடுத்து சனி. இந்த 4 கிரகங்கள் உங்க ஜாதகத்துல நல்லா வலுவா இருந்து நல்ல ஒரு தசைகள் வரும்போது கண்டிப்பா முதல் தரமான யோகத்தை செய்வாங்க.
சரிங்களா? அதற்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த கிரகங்கள் உங்க ஜாதகத்துல பலம் இழக்கக்கூடாது, ஓரளவுக்கு பலமா இருக்கணும். அதே மாதிரி பாபர்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ராகு கேது, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் வந்து ராகுவோடையோ கேதுவோடையோ அல்லது சூரியனோடையோ சனியோடையோ சேரக்கூடாது. சரிங்களா? இந்த கிரகங்கள் தனிச்சு இருக்கணும், சுப தொடர்பு பெற்றிருக்கணும். அப்படி இருந்தாங்கன்னா கண்டிப்பா இவங்க தசைகள் உங்களோட வாழ்க்கையில வரும்போது அது நிச்சயமா உறுதியா சொல்றேன், நல்ல ஒரு ஏற்றத்தை கண்டிப்பா கொடுத்து தீருங்க. 100% நான் சொல்லுவேன். சரிங்களா? மாறாக இந்த கிரகங்கள் உங்க ஜாதகத்துல கொஞ்சம் பலவீனம் அடைஞ்சு கொஞ்சம் கெட்டு போயிருந்தாங்கன்னா கண்டிப்பா பலன்கள் அப்படின்றது கொஞ்சம் தலைக்கீழாக தான் இருக்கும். நல்ல பலன்களை நம்ம பெருசா எதிர்பார்க்க முடியாது. ஆனா இந்த கிரகங்கள்ல ஒரு 2-3 கிரகங்கள் நல்லா இருந்து அது தசை வந்தாலும் சரி அல்லது புக்திகள் வந்தாலும் சரி, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு சுக்கிர தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். சுக்கிர தசையில குரு புக்தி, சனி புக்தி, செவ்வாய் புக்தி, சூரிய புக்தி வருதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த சமயத்துல இது கண்டிப்பா வேலை செய்யும், நல்ல பலன்களை கண்டிப்பா கொடுக்கும். சரிங்களா? ஸோ அப்போ புக்திகளையும் இந்த பலன்கள் கண்டிப்பா வேலை செய்தே தீரும். அப்ப இந்த கிரகங்கள் உங்க ஜாதகத்துல பலமா இருக்கணும், நல்லா இருக்கணும், அதுதான் முக்கியமான விஷயம். அப்படி பலம் இழந்து இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அதற்கான வழிபாடுகள் சொல்லப்படக்கூடிய இறை வழிபாடு நீங்க பண்ணும்போது கண்டிப்பா நல்ல பலன்களை கண்டிப்பா கொடுக்குங்க. அதாவது நல்லா கேட்டுக்குங்க, ஒரு ஒரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு கோயில்கள் சொல்லியிருக்காங்க, ஒரு ஒரு தெய்வங்களை சொல்லியிருக்காங்க. அந்த தெய்வங்களை நீங்க வணங்கும் போதே உங்களோட வாழ்க்கையில கண்டிப்பா நல்ல மாற்றங்களை நீங்க பெற முடியும், இந்த கிரகங்கள் பலவீனம் அடைந்தாலும் கூட. ஏன்னா இந்த 9 கிரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்மளை வந்து ஆளக்கூடிய ஒரு கிரகம் தான். இந்த 9 கிரகத்துக்கு மேல ஒரு சக்தி இருக்கு, அதுதான் வந்து இறை சக்தி. சரிங்களா? அதை மீறி எதுவுமே கிடையாது இந்த உலகத்துல. அப்போ இந்த கிரகங்களை தாண்டியும் ஒருத்தர் இருக்கார், அதை மறக்கவே கூடாது என்னைக்குமே. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த கிரகங்கள் பலம் இழந்து இருந்தாலும் கூட அதை பத்தி நீங்க பெருசா கவலை கொள்ள வேண்டாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.